நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பஸ் பாலம், தூத்துக்குடி பஸ் பாலத்தில் வந்து நிற்கிறோம். செல்வனும் நானும் வந்து இற தூண்டி போட போகிறோம். போட்டிருக்கோம், ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கோம். அவங்க ஒரு ஒரு லைனாக என்னமோ தான் போட்டிருக்காங்க, நம்ம நாலு லைன் போட்டு வச்சுருக்கோம். இறால் குத்தி மீன் குத்தி தான் போட போகிறோம். அதாவது உசுப்பேரன்னு சொல்லுவாங்க, அதை தான் போட போகிறோம். நம்ம வீடியோவை பார்க்காமலே ஒரு சில நண்பர்கள் லொக்கேஷன் லொக்கேஷன் கேட்குறீங்க. நான் ஆரம்பத்தில் இருந்தே லொக்கேஷன் சொல்லியே தான் வீடியோ போடுறேன். முழு வீடியோ நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு லொக்கேஷன் சொல்லலைன்னா கேளுங்க. அதுக்கு ஒரு இடத்துல லொக்கேஷன் சொல்லாட்டாலும் அதுக்கான காரணத்தையும் நான் சொல்லியிருப்பேன், சரிங்களா? தொண்ணூறு சதவீதம் நான் வந்து இடம் சொல்லி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் முழு வீடியோ பாருங்கள் தயவு செய்து, சரிங்களா? நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் லொக்கேஷன் சொல்கிறது தெரியாது. ஒன்று நடுவில் சொல்லியிருப்பேன், இல்லைன்னா ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். இப்படி இடையில இடையில திடீர்னாக்கில் சொல்லுவேன். அதனால் கொஞ்சம் முழு வீடியோ பாருங்கள், உங்களுக்கு லொக்கேஷன் உங்களுக்கே தெரிஞ்சிடும். என்கிட்ட கமெண்டில் கேட்கணும்னு அவசியம் கூட இருக்காது, சரிங்களா? இந்த ஒரு இது மட்டும் கொஞ்சம் பாருங்கள். லைன் போட்டிருக்காங்க, என்ன எது அடிக்கிறது அப்படிங்கிறத நேராகவே பார்த்துரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வார நண்பா செல்வனை வந்து ரெண்டாவது மீன் பிடிச்சிருக்காங்க. மொதல் மீன் என்ன மீன் நான் காட்டுறேன். கொடுவா பாருங்க, எப்படி ஊக்கப்ப அடிச்சிருக்குன்னு பாருங்க. என்ன லைட்டாக தான் இருக்கு போல. எவ்வளோ லைட்டாக தான் இருக்கு போல. ஊக்க புழுந்துருச்சா? இந்த பாருங்க ஊக்க. ஆ இப்போதான் ஊக்க புழுந்துரு. ஊக்க எப்படி வடிஞ்சிருக்கு பாருங்க, வடிஞ்சிருக்கு. கொடுவா மொதல் மீன், அதாவது ரெண்டாவது மீன், சாரி ரெண்டாவது மீன் கொடுவா தூக்கியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆஹா சூப்பர். பாருங்க, மொதல் மீன் என்ன மீன்னா கலவா, சரிங்களா? ரெண்டு மீனுமே செல்வனை தான் அடிச்சிருக்காரு. இத்தனைக்கும் தூண்டியே நிறைய போடலங்க, ஒரே ஒரு தூண்டி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம நாலு தூண்டி போட்டிருக்கோம், ஒரு மீன் கூட கடிக்க மாட்டேங்கி. எங்க போனாலும் இப்படி தாங்க நடக்கு நமக்கு. இதுதான் கஷ்டமா இருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு கண்ணை பாருங்க, கண்ணு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம. என்ன ரிலீஸ் பண்ணுங்க, ரிலீஸ் பண்ணி பையில தூக்கி போடுங்க. பாவம் வெயிலில் கிடந்து காஞ்சிட போறான், கஷ்டமா இருக்கும் அவனுக்கு. பாருங்க கரெக்டாக அவங்க பிடிச்ச மீன்கிட்டே பக்கத்துல வந்துருச்சு. இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் என்னென்ன மீன்லாம் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். போடு. இது எதுக்கு சும்மா சாமி முறைக்கா வச்சுருக்கோம்? நெய் நெய் நெய். ம் சூப்பர்ண்ணே. மொதல் இதே தரமான செய்ய. பாருங்க, வண்டியில் வந்து குப்பையை எப்படி கடலில் கொட்டினாங்கன்னா என்னத்துக்காகும்னு பாருங்க. போடுங்க போடுங்க போடுங்க, ஆமாம் போடுங்க. பாருங்க சாக்கோட தட்டுறாங்க பாருங்க. அப்படி சாக்கோட போட்டால் அது கடல் வளம் என்னத்துக்காகும் பாருங்க.
ஒரு மீன் அடிச்சிருக்குன்னாங்க, சத்தம் கொடுத்தாங்க. என்ன மீன் வருது போட்டு. இந்த பாலத்தில் இதான் ஒன்று, பக்கத்தில் வந்துலாம் தட்டிடும் நண்பா. பாறை வருது, ரகரகமாக பிடிக்காங்க ஐயா. தூக்கி காட்டுங்கண்ணே. ஏ பாருங்க, பாறை, பண்டாரி, கொடுவா, பாறை, மூணு ரக மீன் ஏறிட்டு. வெளியே சொன்னால் வெக்கக்கேடு. ஒரு லைனை போட்டு அவர் மூணு மீன் பிடிச்சிட்டாரு. நம்ம நாலு நாலு லைன் போட்டிருக்கோம், ஒத்த மீன் கடிக்கல. ஆனால் அவர் யூஸ் பண்ணுற இறாலை தான் நம்மளும் யூஸ் பண்ணுறோம். நிலைமையை பார்த்தீங்களா? இதெல்லாம் சகஜம்ப்பா அப்படின்ற மாதிரி தான். நல்லா முழுங்கிருச்சு. நம்ம உள்ளே தோண்டி தான் எடுத்தாகணும். இந்தா நெட்டிக்குள்ள கிடக்கு பார்த்தீங்களா? இப்படி நல்லா எடுத்துட்டான்னா நமக்கு தான். ஒவ்வொன்றும் தொடுக்கில் எடுத்துட்டு ஓடியே போயிடும். இந்த சம்பவங்கள்லாம் நிறைய நடக்கும். இறால் வந்து நூறுரூவா இரநூறுவா கொடுத்து ஒரு சில நேரம் வாங்கிட்டு வருவோம். இறால் பிடிக்க முடியலன்னா அந்த நேரம் இப்படி போட்டுக்கிட்டு போயிடும். சரிங்களா? நாங்கள் உயிர் இறால் தான் போட்டுட்ருக்கோம். இப்போ உயிர் இறாலுமே குத்துற காட்சியுமே நான் காட்டுறேன். மூணு மீன் போட்டாங்களா உள்ள இறால் எடுத்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, இதில் ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு. ஒரு பாறைக்குட்டி மண்டையை கடிச்சிட்டு போயிட்டுனே அப்படின்னு சொல்லிட்டு இறாலை மடித்து போட்டுட்டு போயிருக்காங்க. இந்த இறாலை எடுத்துட்டு வர்ற தருவாய்க்குள்ளே அடிச்சிருச்சு. இந்த குத்துறாங்க பாருங்க, எப்படி குத்திருக்காங்கங்கிற காட்டுறேன். இங்கே பாருங்க, எப்படி குத்திருக்காங்க பார்த்தீங்களா? இவ்வளோதான். இது அப்படியே நல்லா ஓடிக்கிட்டே இருக்கும். மீன் பார்த்துச்சுன்னா எடுத்துரும். சரி, அடுத்து ஏதாவது அடிக்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். உள்ள இறங்கியாச்சு. இப்போ தான் போட்டேன், மீன் அடிச்சிருச்சு, மீன் அடிச்சிருச்சு. நம்ம லைனில் ஒரு மீன் தூக்கியாச்சோ. அரே பாருங்க பாறைக்குட்டி. இப்போ தான் போட்டுட்டு அடுத்த லைனை போட்டிருக்கேன். இப்போ தான் நம்ம லைனில் ஒரே ஒரு மீன், ஒக்க பீஸ், முரட்டு பீஸ் அடிக்கணும்னு பார்த்தா பிள்ளக்கா பயிலா வந்து அடிக்க. எடுங்க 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 எடுங்க.
முழுங்கிட்டு ரொம்ப வருதுப்பா.
அட்டிய பாருங்க, சட்டப்பட்ட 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 என்ன வருது அது பாருங்களேன். மட்டும் கொண்டுக்கிட்டு நல்லா மெழுங்கிட்டான்.
சின்ன முள்ளு.
ஆ குட்டி முள்ளு. நாங்கள் வந்து முதல்ல பெரிய முள் போட்டோம், திண்டு திண்டு ஓடி விட்டான். டக்குன்னு சின்ன முள்ளை மாற்றி போட்டது தான், டக்குன்னு தூக்கிட்டான்ல. அது செல்வன் ஏதோ ஒரு நேக்கு வச்சிருக்காரு. அதான் செல்வன் பக்கத்துலேயே நான் வந்து போட்டேன், அதான் அடிச்சிட்டு, வேற ஒன்றும் கிடையாது. இது அஞ்சாவது லைனில் அடிச்சிருக்கு. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டோம், அடிச்சுட்டு நமக்கு ஒன்று ஒத்த நம்பர் தான் ராசி போல், ரெட்டை நம்பரில் தூண்டி போடக்கூடாது. அதான் செல்வன் ஒத்த நம்பரில் ஒரே ஒரு தூண்டி போடுறாரு. இப்போ தான் தெரியுது, சுச்சமும் தெரியுது. போட்டால் மூணு போடுறாரு, இல்லைன்னா ஒன்று போடுறாரு. நான் கணக்கு பண்ணிட்டே தான் இருப்பேன்.
எடுத்துகிட்டு வருவாங்க. உள்ள கோழி விட்டு கிண்டு கிண்டு கிண்டி தூக்கிட்டார்ல. இதோட நாலா நாலாவது மீன் வந்து ஒரு எமர்ஜென்சியாக வேலை வந்துருச்சு. அதனால அண்ணன் வந்து இப்போ போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் பிரேக் விட்டுட்டு திருப்பி வருவாங்க. அதுக்குள்ளே நம்ம தலையும் நானும் இதில் மீன் பிடிப்போம்னு நினைக்கிறேன். தலை வந்துட்டு இருக்கேன்னாங்க. ரெண்டு பாறை சரிங்களா, ஒரு கொடுவா. ஓகே, ஏன்னா கடைசி இந்த மீனை காட்ட முடியல, அதனால் அண்ணன் வந்து வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. ஏன்னா இதிலே கடந்து கெட்டு போயிடக்கூடாது, அதனால் கொண்டு போயிருங்க அப்படின்ட்டேன். சரிங்களா, இனிமே அடிக்கிற மீனை நான் காட்டுறேன். அண்ணன் ஒன்று ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு திருப்பியும் ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. அண்ணன் கிளம்புற தருவாயில நம்ம ஒரு மீன் தூக்கிருக்கோம். மாசான என்ட்ரி. நம்ம எங்க போனாலும் இதைத்தான் தூக்குறோங்க. அடிய பாருங்க.
சைஸா பாரு.
வரவேணா வரவேணா. ஊக்கப்போ பாத்தீங்களா? அவங்க கிளம்புற தருவாயில தூக்கியிருக்கோம். செமல்ல. சரி, நம்ம போட்டு பார்ப்போம், வேற ஏதாவது அடிக்கன்னு பார்ப்போம். பண்டாயிரல சைஸா பிடிச்சிருக்கு, கல்லுக்குள்ள ஓடி இருக்கோம் கொஞ்சம். நல்ல வேலை. ரைட்டு,
ம் ஆ
அடுத்து ஒரு மீன். நமக்கு மட்டும் எங்க இருந்துதான் வானான்னு தெரியலங்க.
எங்கடா தெரியுது? அந்த தெரியுது. இந்த
எங்க இருந்துதான் இவன் படையெடுக்கானோ தெரியல. என் தூணியை மட்டும் கரெக்டா பார்த்து வருவான் போல. பாத்தீங்களா? என்ன செய்ய,
இல்ல பண்டாரி தான் மட்டும் வேற எதுவும் மாட்டலையா?
ஆளை கூட உள்ள வச்சுக்கான் போல. உயிரால் இவனுக்கு கூட தேவைப்படும் இந்த சைஸு கூட.
உயிர்
என்ன செய்ய? சரி, இதை போட்டு அடுத்து எதாவது கடிக்கான்னு பார்ப்போம்.
அடிச்சிட்டா? என்ன? இருங்க இருங்க.
இது என்ன?
என்னாச்சு? இருக்கு இருக்கு இருக்கு.
இதெல்லாம் அடுத்து இவன் தான்.
ஆடச்சு
ஈழு இல்ல, உனக்கு ஈவிரக்கமே இல்லையா?
அடச்சான்.
இதா பாருங்க, மீன் பிடிக்காததுக்கு இன்னைக்கு கறிக்கு எதாவது எடுத்து வச்சுட்டு தான் பாருங்க, மடிச்சு குத்துனது.
கரைக்கு ஆகணும்.
அந்த மீன் வாயிலேருந்து எடுத்து மடிச்சு குத்தி போட்டேன். திருப்பி இவனை எடுத்திருக்கான்.
நான் போயிட்டு வரோம்.
ஆ சரிண்ணா. ஆ மீன் மாட்டின மாதிரி இருக்கு. டைட்டா வருது, நல்லா டைட்டா வருது.
அடிச்சிட்டா?
ஆமா, சரியான மீன் இதுல. இந்த மீன் நம்ம இப்ப பார்க்கவே இல்லைல்ல.
என்னது, நான் கண்ணு தெரியலையே. ஏ இது என்ன என்ன ஆக்கையா?
இந்த மீனும் வருங்க. ஆக்க, இதுதான் ஆக்க.
ஆக்கையா?
எப்படி ஊக்கப்பட்டி இருக்கு பாருங்க சக்குன்னு. இதுதான் நாக்கை ஆக்கை.
செல்லு இருக்கா? ஆ சதம் இருக்குண்ணே.
பாருங்க, இது உள்ள எப்படி இருக்கு, மீட்டர் இருக்கு பார்த்தீங்களா? நீங்க இந்த கேள்வி கேட்பீங்கன்னா உடச்சு காட்டினேன். அதாவது இதுக்குள்ள கறி இருக்குமா?
உடச்சிடலாமா? மகேந்திர பாகுபலி சார்.
ம், இதுவும் ஒரு சிப்பி வகை தான். ஒன்று இறையோட மூடி இருப்பான், இப்படி ஊக்கப்பாயிருக்கும். இது நமக்கு தேவையில்லை. இதை உள்ள போட்டோம்னா இதை மீன் தின்றும், சூப்பராக திங்கும்.
ஒரே பண்டாரியா மாட்டுது. அவருக்காவது கொடுவா மாட்டுச்சு, பாறை மாட்டுச்சு, பண்டாரி மாட்டுச்சு. நமக்கு மூணுமே பண்டாரி தான் மாட்டுச்சு. அது எப்படின்னு தான் தெரியல.
என்ன கொடுமை சரவண.
கால கொடுமை சார். பாருங்க, நாங்கள் உயிருள்ள மீனுமே போடுதோம் தூண்டிக்கு. எதுங்களா எவ்வளோ அழகா ஓடுது. சின்ன மீன் போட்டு பெரிய மீன் பிடிக்கிறது இதுதான். ஏய் சின்ன மீன் போட்டு பெரிய மீன் பிடிக்காம்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இதை வச்சு தான் சொல்லியிருக்காங்க. வெளியே ஓ ஓ எவ்வளோ ஹைப்பராக இருக்கா மத்தியில. இதில் நம்ம நினைச்சு போகிறோம்னா இறால் அதிகமாக திங்குது. நான் வந்து மீனும் இறாலும் கொண்டு வந்துருந்தோம். அதை எப்படி குத்தி விடுறோம் அப்படிங்கிறத பாருங்க. ஒவ்வொரு நண்பர்கள் கேட்கீங்க, இறால் மட்டும் தான் போடணுமான்னு கேட்கிய, மீனும் போடலாம். தான் இருக்கு பாருங்க. ஆனால் ரொம்ப குயிக்காக போடணும், இல்லைன்னா செத்து போயிடும். இல்லை ரொம்ப டிப்பில் தான் குத்திருப்பேன். இந்த லேசாக தான் குத்தி வச்சிருக்கேன் பாருங்க, எல்லாம் செத்து போயிடும். அவ்வளோதான். போயிடும். இல்லை படாஷ் என்ன மீன் அடிச்சுன்னா இழுக்கும். இப்போ ஒரு பண்டாரி அடிச்சுது. நாங்கள் வீடியோ செல்லு ஆன் பண்ணுறதுக்கு கூட போயிட்டான்.
அந்த ஒரே இறை ஒரே இறையில
ஆமாம், ஒரே இல்லை மூணாவது மீன் அடிச்சுது. சரி, அடுத்து எதாவது அடிக்கான்னு பார்ப்போம். பாருங்க, நம்ம தூண்டி போட்டுட்டு இருக்கிறதுக்கு எதிர் சைடு ட்ரெயின் போகுது பாருங்க. அதுக்கு நடுவில் ஒரு பைப் லைனு, டபுள் இன்ஜின் போட்டு எப்படி இழுத்துட்டு போகுது பாருங்க. குட்ஸ் வண்டி செம்ம லென்த்தாக போகுது. இங்க இருந்து வந்துட்டு இருக்கு. குத்து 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 குத்துன்னு. நம்ம நிற்கிறது இந்த பாலம். இதில் ஒரு டுஸ்ட் என்னன்னா, வலை இந்த போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. வலைக்கு பக்கத்துலேயே தான் போட்டிருக்கோம். ஆனால் வலையில மாட்டி மாட்டி தூண்டி அத்து அத்து போகுது. அது ஒரு பிரச்சனை இருக்குது. இது போக இடையில குப்பை தட்டியிருந்தாங்க பார்த்தீங்களா? நான் எவ்வளோ பேர்ட்ட சொல்லி பார்த்துட்டேன் நண்பா. நண்பா நீங்கள் வந்து கோயில் உள்ளத்துக்குள்ளே மாலையில் போடுறீங்க, கவரை உள்ளே போடாமல் மாலையில் மட்டும் தட்டுங்க அப்படின்னு நான் எவ்வளோ தடவை சொல்லி பார்த்துட்டேன். அதனால தான் அந்த ரவுண்டு வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன். அதை எப்படி கவரோட போடுறாங்க பார்த்தீங்களா? இப்படி போட்டால் அது என்ன ஆகும்? பிளாஸ்டிக் போய் மக்குமா? முதல்ல மக்காதுல்ல. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. நம்ம தான் முதல்ல அழிச்சிக்கிட்டு இருக்கோம் சொல்ல போனால் எல்லாத்தையும்.
இருக்கா செத்துட்டா?
சொப்புலி தான் உயிரோட தான் இருக்கான்.
உயிரோட இருக்கா?
அந்த
ஆமா.
முழுங்கி
ஏ உயிர் இருக்கியா?
ஓ கைய முழுங்கி அப்படியே உள்ள கல்லுல செரித்து போய் நின்றுருக்கும் போல.
செத்துட்டு
கடி வாங்கிறாதியே தலை.
ஏற்கனவே ஃபுல்லா கடியில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அத்துட்டா
அந்த அந்த அவர் மாஸ்க் காட்டிட்டார் ஐயா. அத்தாலும் சரி பிச்சாலும் சரி மீனை வெளியெடுங்க முள்ள.
குறைஞ்சது இந்த மீனை பிடிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிருக்கு. செல்வனை போன செல்வனா திரும்பி வந்துட்டாங்க பாருங்க.
எத்
போய் ஃபங்க்ஷனோட அட்டன் பண்ணிட்டு நல்ல கறி குழம்பு எல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்த அட்டம்ப்ட் ரெடி ஆகிட்டாங்க.
எங்கண்ணா முள்ளு வந்துட்டான்.
ம் வந்துட்டான்.
உள்ள அப்படியே தெரு போயிடுச்சு விடுங்க.
என்னமோ செய்கிறாரு,
வாய்க்குள்ள கையை
கறி வாங்குறதுக்கு.
ஆமாண்ணா, கொடூரத்தனமா இருக்கு.
எப்படி சூப்பர் சூப்பர்.
பல்ல பாருங்கண்ணே,
ம் ரண கொடூரமா தெரியுது. ஓய் ரண கொடூரமா தெரிகிறது.
இறால் உள்ளதான் இருக்கு போல. அது என்ன இறால் மண்டையா?
இறால் இறாலோட தூவி அந்த இதுதான்.
ஆமாண்ணா, வச்சிருக்கான்.
ஆமா முழுங்கிட்டான். முழுங்கி கல்லுல சுத்தி அவனே படுத்துட்டான் நினைக்கேன். Right okay.
டயர்டாயிட்டான்.
ஆமா
ஆ உண்மையில கல்லுல மாட்டிக்கிட்டு
தலைக்கு ஒரு மீன் அடிச்சுட்டுன்னு எடுத்தாரு.
வர
எங்க எனக்கு ஒன்றும் தெரியலையே. ஆ தெரிகிறது தெரிகிறது, அந்தரத்தில் வருகிறது.
செத்த மீன், செத்தரால்,
செத்த மீனா செத்த இறாலா?
செத்தரால்.
அதானே பார்த்தேன். செத்த மீன்கையே துடிக்கியான்னு பார்த்தேன்.
ஆ பால்ஸ் இல்லை இல்லை, முழுங்கிருக்கான். ஆ ம் ம் இந்தா இருக்கான்ல,
முழுங்கிருக்கானா?
உயிரால் தான் மாட்டுது.
செத்தராளு தான். இந்தா
உயிரால் வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கீங்களா? அப்போ போடுங்க.
இந்த பாருங்க, உயிராளோட டீம் வந்துட்டு அடுத்த டீமு வேற லெவல் கொடு அடிக்க வந்திருக்காங்க.
ஆ வந்துட்டாங்க.
அதே இறையை தான் யூஸ் பண்றாரு.
அதே அதே டெய்லர், அதே வாடகை.
இந்த வாங்கிக்க. ஆ ஆ ஆ ஏன்னா நம்மகிட்ட இறை இல்லை, அதை சொல்றதுக்கு நம்மகிட்ட இது கிடையாது. ஏன்னா பாருங்க, டப்பாவில் இறை ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. அவுட். ஒரு பாறை மீன் அடிச்சிருக்கு அப்படின்னாங்க. இந்த பாருங்க, இங்கே பாருங்க, அறைகளுக்கு ஏ இந்த பாருங்க எப்படி ஓடுறான் பாருங்க. பாலத்து கீழே போயிட்டான். இந்த டான் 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 டான். தூக்கிருங்கண்ணே, தட்டிடாமனே, செல்லத்தை தூக்குங்கண்ணே, பொறிக்கிறதுக்கு ஆகுனே. தூக்குங்கண்ணே தூக்குங்கண்ணே தூக்குங்கண்ணே. சும்மா கிருகிருன்னு த தண்ணி இறைச்ச மாதிரி இறைச்சிட வேண்டியது. எவ்வளோ தூரம் இருக்கு பாருங்க. ஆ கொஞ்சம் சைஸ் பாரு தான்.
ஆளு சுட்டாண்டா இந்த சக்கரா பாண்டி. சரியான ஊக்கு, வாயிலே ஊக்கு.
சரியான ஊக்கு, சரியான ஊக்கு, தப்பான ஊக்கு கிடையாது.
எப்படி இருக்கான் பாருங்க.
ம் தெரிகிறது தெரிகிறது தெரிகிறதா? தெரிகிறது தெரிகிறது. இது என்ன பாறதுல? அதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க.
என்ன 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 மஞ்சள் பாறைன்னு சொல்றதா?
மஞ்சையிலையும் இருக்கு, பத்துவ பாறைன்னு சொல்லுவீங்களா?
மஞ்சள்லையும் இருக்கு, கருப்புலையும் இருக்கு. வத்த பாறை வேற. வத்த பாறை ஃபுல்லாகவே ஆஷ் கலரில் இருக்கும், புள்ளி புள்ளியாக இருக்கும்.
ஆ, பத்துவ பாறை வேறையா?
தேங்காய் பாறை வத்த பாறை வேற.
அப்போ இது தேங்காய் பாறையா? அப்போ மஞ்சள் பாறையா?
இது மஞ்சள் பாறைன்னே சொல்லுங்க.
அது என்ன பாறை இது?
என்ன தெரியலண்ணே, பாறை தானே, மஞ்சள் பாறை தானே, கருங்கண்ணி பாறை.
கருங்கணி பாறையா?
ம் ஆமாம், அந்த மேலே ஏன்னா இது ஏதோ கிராஸு, ஏதோ சரியில்லை, ஏதோ நடத்த சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
கருங்கணி பாறைனா கருப்பு கலரில் இருக்கும்.
கிராஸ் அடி அடி விடுறது.
சரி சரி, ஓகே.
டேடி டிகாசன் மதர் milk, அதனால காஃபி கலர்ல பிறந்திருக்கு.
ஆ ஆ ஆமாம், காஃபி மிக்சிங்கில் பிறந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். சாப்பிடாம கொள்ளாமல் எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு பத்து நாள் சாப்பிடாம அப்படியே தட்டு தட்டாக தூக்கிட்டு போன மாதிரியே இருக்குல்ல. நான் வெயில் அடித்த வெயில் அப்படி. மீன் ஏதோ ஓரளவுக்கு பிடிச்சோம், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி காலையில் வந்தவங்க காலையில் வந்துட்டு இப்போ மணி வந்து ஒரு அஞ்சே முக்கால் ஆக போகுது. அவ்வளோ நேரம் கழிச்சு தான் நாங்கள் கிளம்புறோம். எத்தனை மீன் பிடிச்சிருப்போம், எவ்வளோ பொறுமையாக இருந்திருப்போம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மீன் அடித்த வீடியோ இதில் வந்து வந்திருக்கோம், மழை மழை வந்த மாதிரி வரும். ஆனால் நாங்கள் காற்று கிடந்தால் எங்களுக்கு தான் தெரியும். ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குது இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு இடம் போய் ஃபெயிலியர் சந்திச்சும் வந்துடுவோம், ஒரு சில இடத்துல மீன் பிடிச்சிட்டும் வந்துடுவோம். இது வந்து இயல்பு. இந்த கடற்கரை ஓரத்துலேருந்து மீன் பிடிக்கிறது, சரிங்களா? இப்போ பஸ் பாலத்தில் நீங்கள் மீன் பிடிச்ச பார்த்துருப்பீங்க. தலையுமே கடைசியாக சங்கத்தில் ஜாயிண்ட் ஆகிட்டார். எங்கேயோ வெளியே போயிட்டு வந்து அவரும் ஒரு ரெண்டு மீனை பிடிச்சி காட்டிட்டார், சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.